காடு விளையட்டும் பெண்ணே உனக்கு காலமுருக்கு பின்ன, காலமுருக்கு பின்ன. காடு விளைஞ்சா என்ன மச்சான் எனக்கு காலுங்க இந்தான மிச்சம், காலுங்க இந்தான மிச்சம்.
இப்போ ஏதோ இருக்கோமா?
ம் சாப்பாடு
ஏதோ இருக்கு. என்னன்னு
சாப் இட்லி இட்லி ஒன்று இருக்குது.
இட்லி இட்லி நாலு இட்லி இருக்குமாமா. சட்னி கார சட்னி ஊற்றி நாலு இட்லி இருக்குது.
ம் பாம்பு இருக்கான்னு பார்ப்போம் இல்லை?
ம் கையை விட்டு பாருங்களேன். ம்
சரி பார்ப்போம்.
டீ பொங்குறதை எடுக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வயலில் வந்து களை எடுத்துகிட்டு இருக்காங்க. நமக்கு பின் நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள வயலில் தான். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி காலையிலேருந்தே எங்கள் ஊரில் மழை பெஞ்சு இப்போ தான் மழை விட்டுருக்கு. எல்லாமே கொஞ்சம் குளிரில் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து மதியத்துக்கு டீ போட்டு இப்போ நம்ம வயலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். மாமா வந்துட்டு வடை மட்டும் கடையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம ஒரு நாளைக்கு வடையெல்லாம் போட்டு கொடுக்கணும், பக்கோடா வடையெல்லாம் போட்டு கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க மாமா. டீ மட்டும் வீட்டிலேயே வச்சிட்டோம். இப்போ டீ கொண்டுக்கிட்டு இப்போ வயலுக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க போயிட்டு வயலில் போயிட்டு களை எடுக்க போகிறோம். போகலாம் களை எடுக்க. வெயில் இப்போ வந்து களை எடுக்கிறதுனா நானாக எடுப்பேன். இப்போ வெயில் இல்லையா, இது மாதிரி இருக்கிறப்போ ஃபுல் டே நான் வந்து களை எடுப்பேன். எனக்கு வந்து வேறு எதுவுமே பண்ணாது. டீ நல்லா கொதிச்சிருச்சு. நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம டீயை வடிகட்டிக்கலாம். ஏற்கனவே ஒரு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு மாமாவுக்கெல்லாம் அரை இனிப்பாக கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு போட்டுட்ருக்கேன்.
பொங்கு பொங்குது பொங்கு.
இப்போ டீயை வந்து வடிகட்ட போகிறோம்.
போதுமா இருக்க இருக்கா?
ம்
எல்லாம் ஒரு ஒரு கிளாஸ் குடிக்கிற டிக்கெட்டு.
போதும்.
தூளை ஹெவியாக போட்டு விட்ருக்கேன். இருக்கு
இது வந்து டீ, இது இந்த தூள் மாமா. அதனால் வந்து பாருங்களேன், அதில் அந்த காட்டமே இருக்காது.
இந்த தூள்
மழை தூரா நம்ம வயக்காட்டுக்கு வந்தாலே மழை தூர ஆரம்பிச்சிடும் போல. மழை லேசாக தூர ஆரம்பிக்குது. வயலுக்கு டீ போட்டு வந்துட்டோம். அப்படியே கொடுப்போம். எனக்கு ஆள் வைக்கணும்ல தண்ணி நேரம்
தண்ணி நிறையா தான் வருது. அதில் காலை வச்சு அதில் போ.
பாத்துடா.
அப்போ பார்த்து வா. இந்த இப்படி போயிடவா? என்ன தனியா நிக்கிறீங்க?
தனியாக நான் தனியாக வேலை பார்க்குறேன்.
தனியா வேலை பார்க்குறியா? வா டீ குடிக்கலாமாக்கா?
இருங்க வர்றேன்.
ம். ஆமா.
என்ன ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்களா?
ஆ, ஊரை விட்டு ஒதுக்கல.
ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்களா?
ஏன் என்ன ஒதுக்குறாங்க?
ஆ
நானா ஒதுங்கிக்கிட்டேன். ரெண்டு நாள் என்னன்னா அப்போ வரல.
மாமா அக்கா ஜூம் பண்ணி போடுங்க அம்மா வீடியோவில்.
ஆ
இங்கே உங்களை கிண்டல் பண்றத பாருங்க.
நேரம்
அவரியே பாருங்க, அவரி.
ஆ வச்சிருக்கா? ஆ
அவரி குழஞ்சி
எது இது? அவரி.
அவரி
அவரி மாமி இது.
எங்கே இருக்குங்கிற
இந்த அளவுக்கு பாருங்க.
ஒன்று இருக்கா?
ஆ அதான் டை.
நல்ல வரப்புல இங்கே நல்ல வரப்பா இருக்கு.
இதான் நல்லா வரப்பிள்ளையா? நான் வேற நானும் எனக்கு வந்துட்டேன். சரி வாங்க டீ குடிக்கலாம்.
ஏ சத்தம் வர அதிகமாக இருக்கு.
அக்கா
ஓ ஏன்
அம்மா என்ன வாங்கி தரணும்?
இல்லை, நைட்ல இருந்து அண்ணன் அண்ணன் ஒரு பாட்டில் காணோம்னு சொன்னிச்சு, இப்போதான் தெரியுது.
ஆ அக்கா ரசியா அக்கா, அக்கா அந்த அக்காவும்
அவங்க வந்து மன்னார்குடி அக்கா.
அக்கா வாங்க டீ குடிக்க.
இந்த அங்கே ஒரு அக்கா நிற்கிறா பாரு, அவளையும் கூப்பிடு.
அவங்கள அங்கேயே கூப்பிட்டாச்சு. யாரு அது? யார் லாஸ்ட்டு?
இந்த இந்த வச்சு நிற்கிறா பாரு.
யாரு? இது எல்லாரையும் கூப்பிட்டாச்சு.
சரி வாங்க.
ஆ
ஆ
எல்லாம் வாங்கி தருவோம்.
என்ன பாட்டு பாடுனிய? பாடுங்க, முழுசா பாடுங்க, நான் வாங்கி கொடுக்க சொல்றேன்.
சித்தி சித்தியை பார்க்கல இவ்வளோ நேரம், நான் பார்க்கவே இல்லை உங்களை.
ஓ, இப்போ கொட்டாவி விட்டாங்களா? அதான் பாட்டா?
அதானே கேட்கிறேன்.
ஆ
அவ வந்து பால் இல்லை கொடுக்குறாளா பார்த்தியா? இங்கே வாங்க கட்சி களை கொட்டை கொண்டுக்கிட்டு
ஓ அக்கா இந்த கிளம்பிட்டு இருக்கு போல, கிளம்புறேன்னு.
இந்த ஓரத்தை எடுப்போம், அதை கொண்டு பொறுக்கிட்டு வரட்டும்.
வயலுக்கு டீ கொண்டு வந்தாச்சு. இப்போ வயலில் இது வந்து வேலை பார்த்தாலே ஒரு நியதி. டீ வல்ல வல்லன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, கொண்டு வந்துட்டா அப்போ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான்லாம் நாங்கள் நாங்கள் காலேஜ் போகிறப்ப எல்லாம் வேலைக்கு போகிறப்ப எப்படா டீ வரும்னு இருப்பேன். அந்த மக்கள் ஏறவே ஏறாது, திட்டிக்குமா மனசுக்குள்ளேயே, டீ வந்து எவ்வளோ நேரம் ஆகுது ஏறுதுவலா அப்படின்ட்டு. அவர் நாங்கள் டீ கொண்டு வந்தாச்சு. இப்போ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படியே.
வாங்காங்க.
ஏ ரசியா, வா வா வா, நம்ம மக்கள் ஒரு வா ரெண்டு பேரும் வாங்க.
என்ன வேணுக்கா?
ம் களை கொத்து ஏன்னா அது தூரு அந்த கையால் எடுத்தாக்கா எடுக்க முடியாது. நாத்தரை எடுத்து இங்கிட்டு வச்சு விட்டு அதை கொத்தி எடுக்க வேண்டியது.
வாங்க நம்ம எல்லாரும்
சொல்லவா?
வரியா வாங்க.
என்ன தள்ளாடுதா வண்டி?
கோட்டர் கூட போயிட்டு
கோட்டர் கூட
கோட்ரு கூட போச்சா? ம்
கோட்டர் கட்டிங்கோட கோட்டர் ஆயிட்டு.
ம்
அந்த பயிர் பச்சை ஆயிட்டு இதெல்லாம் ஏன் மஞ்சளா இருக்கு? ம் பெரிய விளக்கு அந்த ஒரு சிலது பச்சையாகவும் ஒரு சிலது மஞ்சளா பச்சையா மஞ்சளா இருக்கேங்கிற சித்தி.
கட்டிங்கி புல்லு
வர காலத்துக்கு ஆ
ஒரு நம்ம வீட்டுக்கு வேலை பார்த்தீங்கல்ல, அப்ப எல்லாம் ஒண்ணு ஒண்ணு.
ஆமா, அது வந்து வேற,
வந்து அது ஒண்ணு வயல்ல என்ன ஒண்ணு ஒண்ணு ஆயிடுது சாச்சா.
அது ஒரு கணக்கு, இது ஒரு கணக்கு.
ஓ, சமோசா ஒண்ணு இருக்கு.
இல்லை இல்லை, ரெண்டு தான் இப்போ. பத்தப்பா சொல்லு,
அங்க நம்ம வீட்டுல வேலை பார்த்தோம்.
ம் யார?
ஒரு பாட்டு ஒன்று பாடிக்கிட்டு வர சொல்லு.
ஏப்பா பாட்டு பாடிட்டு வரணுமா?
ஆ
பாட்டு பாடிட்டு வாங்க.
தொண்டை நல்லா இல்ல, பாட்டு பாடுனா எடுக்காது.
ம்
எடுக்க எடுக்க பாடிட்டு வாங்க.
வருமானம் பாரு, இங்கே வாங்கிருக்கிறா.
அதான் நான் வரலன்னா ஆள் பண்ண கொடு.
ஆ
இல்ல, வீட்டுல எங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. இது உங்களுக்கு கரெக்டா தான் இருந்திருக்காரு.
ஏன் எனக்கு வேண்டாம். அவங்க அவங்க ரெண்டு பேருக்கும் கொடு.
கரெக்டா இருக்கு உங்களுக்கு.
ஏடி சமோசாவை வாங்கிட்டியா நீ?
ஒண்ணு அது எனக்கு கொடுத்தாரா ஐயா, நான் மாத்திக்கிட்டு.
என் மகன் மாத்தி பார்த்துட்டேன்.
ஆ அவங்க ஆளுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று கொடு, எனக்கு வேண்டாம்.
ம் ம் உட்காருங்க,
அண்ணி
வேண்டாம், அது சாப்பிடும்.
ஏன் நிக்கிறீங்க? உட்காந்து சாப்பிடுங்க.
நெல்லு விளைஞ்சிருக்கு மச்சான், வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு.
பாட்டை
காடு விளையட்டும் பெண்ணே, உனக்கு காலம் இருக்கு பின்ன, காலம் இருக்கு பின்ன. காடு விளைஞ்சா என்ன மச்சான், எனக்கு காலுங்க இந்தான மிச்சம், காலுங்க இந்தான மிச்சம்.
வாங்க வாங்க வாங்க.
ஏம்மா எனக்கு தொண்டை.
வேண்டாம் வேண்டாம்.
அதான் பாட்டு.
அதான் பாரு, இந்த
என்ன ஒத்துக்க மாட்டேங்குது.
இந்தாக்கா.
பாட்டுக்கே எத்தனை கம்மான்னு வரும் பாரு.
ஆ
ம்
ஆ
கமாண்டோ.
கமாண்ட் வருமாம்ல.
ஆ
உனக்கு
நான் ஐயா கொடுத்தாரு, நான் வச்சு பா சாப்பிட்டுட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன என்ன கூப்பிட்டு ஒன்று தான் கொடுத்துருக்குற,
தம்பி
ப ப பத்தாத காரணத்தினால் நம்ம
ரெண்டு பேரும் நிற்கிறோம், ஒன்றை கொடுக்குற.
அவன் வேண்டான்ட்டு வச்சே வேண்டான்ட்டு.
அக்கா தானே கொண்டு கொடுப்போம்னு சொல்லி கொண்டு கொடுத்தாச்சு.
ஆ
உட்காரு அப்படியே.
டீயை ஊற்றி கொடுங்க.
என்னது நீங்கள் தின்னுங்க, வேண்டாம்.
இந்தாங்க.
ஏ நீங்கள் தின்று கனமாக எடுங்க, வேண்டாம் நீங்கள் தின்னுங்க.
அது கொண்டே கொடுங்க. ஆளுக்கு பாதி பாதி எடுத்து தரணும். நீ ஒன்று தின்னு தங்கச்சி.
அது யாரு?
அத
தங்கச்சி
போது பாப்பாவா? சரி சரி, நான் வீட்டில் இருக்குமா, ஐயா எங்களுக்கு தனியாக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வந்தாங்க.
ஐ நீ ஒன்று தின்னு
ஆ வீட்டில் வச்சுட்டு இங்கே வர்றீங்களா? எங்களுக்கு
சரி நாங்கள் போய் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
கொண்டு வந்து எல்லாரோடையும் சாப்பிடலாம்ல.
நான் சாப்பிட்டேன், அதோட பாதியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு வடையே பாதி தாங்க அதுக்குள்ளே மூடி வச்சுட்டு வந்துட்டேன் சாப்பாட்டையே.
ஆ இது என்ன அமலா டீயா அது?
சொல்லு. ப பன்னெண்டு பன்னெண்டு பார்த்தாலும் டீ வச்சாந்து கொடுக்கணும்.
ஆ டீ அமலா டீயா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சூப்பராக இருக்கு, திறந்தோடனே வாசம் வருது.
பது பதினொன்றரை மணிக்குள்ளே பன்னெண்டு பதினொன்றைலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே டீ வாங்கிட்டு வந்து கொடுப்போம்.
ஆறு பேர் இருக்கு ஊற்றுறது.
அதுதான் இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். இது என்னது வெயில் டைமாக இருந்ததுன்னா நடலில் வச்சு சாப்பிடுவாங்க.
அதை ஊற்றி விடுங்களா.
இப்போ நட வெயில் வெயில் இல்லாதனால அப்படியே கரையேறி உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க.
வெயில் இருந்தால் நிழலை தேடி போவோம்.
நீங்கள் ஸ்பெஷல் டீ அமலா சூப்பராக போட்டிருக்க பாருங்க உங்களுக்கு.
ஆ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு டீ நான் தான் குடிக்கிறேன் பாரு.
ம் சரி குடிங்க குடிங்க.
அமலா டீன்னா தனி சுவை உண்டு.
ஏன் நீங்கள் வேற கம்முனு இரு. அவர் அங்கே நின்றுக்கிட்டு அப்படிதான் இதே தான் நூறு தடவை சொல்லுவார் அப்படியே.
பாரு எப்படி இருக்குன்னு பாரு. நான் இது மாதிரி தான் டீயே கேட்பேன்.
நல்லா இருக்கா? ஆ
சூப்பராக இருக்குது. டீ ஆறுது ஊற்றுங்கள,
அதான் ஊற்றி விடுங்க.
ஆறுது எல்லாம் திங்கிடுவேன்.
ரஷ்யாவுக்கு தலை வலிக்குதுங்கிறது, அதுக்கு ஊற்றி கொண்டே கொடுவாமலா.
ம்
ஊற்றி கூட.
ஊற்றி கொடுங்க டீ, நான் கொண்டு கொடுக்குறேன். நான் பிளேட் எடுத்துகிட்டு வரேன்னே, வயக்காட்டில் வந்து பிளேட்லாம் வச்சு கொடுக்குவாங்க அப்படின்ட்டாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம், பிளேட்டில் தான் வச்சு கொடுக்கணும். அது யாரு சொன்னது? சின்ன மச்சானே.
சித்தப்பா தான்.
ஆ இந்தா எடுத்துகிட்டு போ, ஊத்துறேன். ஒன்று எடுத்துக்க, அதில் எடுக்க முடியாது.
அந்த ரஷ்யாவுக்கு
இந்தாங்க எடுங்க.
ம்
அப்படியே கொடுத்து விடுங்க.
ம் அப்படியே கொடுத்து விட்டுருங்க.
ஆ, அப்படியே கொடுத்து விடு.
பாருங்க இந்த இருக்க பாருங்க நம்ம வீடு. டீ கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் எங்கள் பெரிய வீடு. அந்த பின்னாடி தெரியுதா?
இது பெரிய வீடு.
இது பெரிய வீடு.
அப்படியே வந்தோம்னா நம்மளுடைய அமலா பங்களா இந்த இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம், இது நம்ம வய.
இது நம்ம வயல்.
ஆமாம். ஓ அவர் நான் பார்த்துட்டியா? நான் வர்றவே பார்த்துட்டு வந்தேனே அவர் இருக்குன்னு.
சொன்னா நான் கவனிச்சேன்.
ஆ
இதுதான் நிறைய பார்த்துருக்கேன்.
அதுதான் அவரி செடி.
இது என்ன இருக்குன்னு பாருங்க இதில்.
இருக்குங்க வேலைக்கு கொண்டு வந்திருக்காங்கல்ல அவங்களோட பேகு. மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு ச தாள் இந்த இருக்கு கயிறு.
ம் ம்
இது வந்து நிறைய வச்சு கொடுப்பாங்கல்ல, அதனால இதை கட்டிக்கிறதுக்கு இந்த சாக்கை போட்டு இப்படி கட்டிக்கிட்டாங்கன்னா அழுத்தமாக இருக்கும்.
ம்
அதனால இந்த கயிறு எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பாக்ஸ் இருக்கு, என்னன்னு பார்ப்போம். இப்போ ஏதோ இருக்குமாமா?
ம் சாப்பாடு
ஏதோ இருக்கு, என்னன்னு பார்ப்போம்.
சாப் இட்லி இட்லி ஒன்று இருக்குது.
இட்லி இட்லி நாலு இட்லி இருக்குமாமா. சட்னி கார சட்னி ஊற்றி நாலு இட்லி இருக்குது.
ம்.
இந்த ஒயர் இந்த ஒயர் கூடையில் இந்த ஒயர் கூடையில் தாள் மட்டும் இருக்காமா. வேலைக்கு வர்றப்ப அவசரமாக காலைல சாப்பிட்டுட்டல போல், அப்படியே எடுத்து போட்டுட்டு அப்படியே வந்துடுறது. இங்கே வந்து டீ டயத்தில் அப்படி சாப்பிட்டுக்கலான்ட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ மழை நேரங்கிறதுனால எல்லாருமே தாள் கொண்டு வந்துடுவாங்க. இந்த எல்லா வரப்பில் வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லாருமே தாள் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. அதுக்காக எல்லாம் கையில் எடுத்து வந்துடுறது தான்.
என்ன கொரோனா டோஸ் இங்கேயும் இருக்கு?
இப்போ அது மழை மழைக்கு போட்டுக்கலான்னு எடுத்து வந்துருப்பாங்களோ என்னவோ. பாருங்க, எங்கள் வய வரப்பில் வந்து அவரி வந்து இப்போ தான் துளுத்து வருது. இந்த மழைக்கு வந்து துளுத்து வருது பாருங்க. நல்லா அடப்பாக வரும். அது வந்தோடனே நம்ம ஆட்டையை போட்டுருவோம். இப்போதைக்கு இப்போ தான் வளர்ந்து வருது. அக்கா போர்டு போடணுமாம்ல மாமா?
ம்.
டீ போட்டு தரேன்னு போர்டு போடணுமா? நான் சும்மா சொன்னேன் ஐயாவுக்கு போட்டு தரேன்னு ஐயாவுக்காக சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ ஆமாம், டீ கடை டீ போட்டு தரேன்னு போர்டு வைக்கணுமாம்மா. ஏன்னா இங்கே எங்கள் ஊரில் அங்கே வேதபுரத்தில் போய் வாங்குவாங்கல்ல, டீ அவ்வளோ நல்லா இருக்காது. அதுக்காக தான் போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாம் வாங்குவாங்க தான், நமக்கு நேரம் கிடைத்தால் போடலாம்.
பாம்பு இருக்கான்னு பார்ப்போம் இல்லை?
ம் கையை விட்டு பாருங்களேன். ம்
சரி பார்ப்போம்.
இப்போ தெரியாம உள்ளத. சரி போங்க, மழை வேற பெஞ்சிருக்கு, போங்க இங்கிட்டு. ஆனால் சாமி சாமி இருக்குல்லம்மா. மூணு மூணு டம்ளர் குடிச்சாங்களாம்ல. பனம்பழம் வலிக்குது வரப்பானா ஒரு வலி.
நம்மளாம் டீ கொடுத்துட்டு இப்போ தான் போகுது. நான் மீன் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வாய்க்காலில் பாருங்க தண்ணி நிறைய போகுது. எப்பொழுதும் தான் பைப்பில் அலசுறோம். இப்போ தண்ணி அதிகமாக போகிறதுனால வாய்க்காலில் அலசுறதுக்காக மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இங்கே தான் அலசிட்டு இருக்கிறேன். வாய்க்காலில் அலசிட்டு வீட்டில் போய் நல்ல தண்ணி விட்டு ஒரு ரெண்டு டைம் அலசிடுவோம். எப்பொழுதுமே அப்படி தான் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி அலச போகிறேன்.